அம்மாவிட்ட போவோம்னு சொல்லி போட்டு நான் வந்து ஒரு அழகான ட்ரெஸ்ஸும் போட்டுக்கொண்டு வழுக்கிட்டு நிற்கிறேன். பார்த்தீங்களா? இந்த எனக்கு தான் உண்மையான இப்படியான ஆசைகள் இருக்கிறது. நேற்றைய தினம் என்ன நடந்ததுன்னு தெரியா, மழை பெய்தது இல்லை தான் என்னன்னு தெரியல. வசந்து போய் இப்படியான இதில் எல்லாத்தையும் போய் வாங்கணும் வந்துட்டு எல்லாம் ஒரு கடவுள்.
எல்லாம் ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டு என்ன?
அப்போ ஒவ்வொரு நாளும் காய்ச்சலும் காய்ச்சல் ஆகுது.
அதுதான்
என்ன சொல்லுது தங்கம்? அந்த கதவை திறந்து கொண்டு வீட்டை போகும்போது பார்க்க இல்லாத மனசு வந்து ஒரு மெரிசல் ஆகுது. அப்போ அவங்க வந்து கால் பண்ணியிருந்தாங்க வசந்துக்கு, இப்படி அணுவுக்கு ஒரு பார்சல் கொண்டு வந்தேன் வசந்த், நீங்கள் வந்து இதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி. அப்போ வசந்த் நீட்டு போய் வாங்க வந்தால் நான் ஒரு ரோட்டில் நிற்கிறேன் நான் ஒரு ரோட்டில் நிற்கிறேன் ஏன் நான் ரோட்டில் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து எங்களை வீட்டு
உண்மைக்கே வந்து என்ன சொல்ற, ஒரு நல்ல ஒரு கிளினிக் அது. என்ன
ஓ உண்மைக்குமே எங்களோட அம்மா வந்து மூட்டுவாதத்துக்கு மருந்து எடுத்தவா இப்போ நல்லா இருக்கா பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? அப்போ சுகருக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா வருத்தத்துக்குமே வந்து அங்கே வந்து ஒரு தீர்வு காணலாம்.
ம்
அதாவது
எங்களோட வீட்டை வந்து வசந்த் வந்து வித்தியாசமான ஒரு முறையில் வந்து அழகுபடுத்தி வச்சிருக்கு. உண்மைக்குமே பார்க்க வந்து ஆசையாக இருக்கும், கண்ணை கவரக்கூடிய ஒரு விதத்தில் வந்து வசந்த் அப்படி வந்து செய்து வச்சிருக்கு உண்மைக்குமே. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ. அதாவது குக்கிங் வீடியோண்டா நீங்கள் நினைப்பீங்க நம்ம வந்து சமையல் காட்டி வீடியோ போட போகிறோம், அது எல்லாம் இல்லை. ஏன்னா வசந்த் வந்து ரெண்டு நாளாக வந்து தொடர்ச்சியாக வந்து சாப்பிடாம இருந்தது, வாய்க்கைப்பு அப்படி இப்படின்ட்டு. அப்போ சரி என்று போட்டு இன்றைக்கு எனக்கு வந்து கோழி இறைச்சி வாங்கிட்டு வந்து இதை வந்து ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் மற்றது கொஞ்சம் முறைப்பாகவும் வந்து இந்த கறியை ஒருக்கா காய்ச்சிட்டாங்கன்னு சரி என்று சொல்லிப்பட்டு அப்போ வசந்த் இந்த விருப்பத்துக்கு நீங்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து மதிய நேர சமையல் வந்து தயார் செய்து வச்சிருக்கிறேன். தயார் செய்து உங்களுக்கு வச்சுட்டு தான் வந்து இதில் நான் வந்து வீடியோ தொடங்கி கொண்டு இருக்கிறேன். இது என்ன, இது நான் வந்து வெளிநாட்டுக்கு போட்ட பார்த்தீங்களா, எனக்கு வந்து இந்த இடம் வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்போ அதுக்காக வந்து இதில் வந்து நான் தொடங்குறேன். இந்த டிவியில் வந்து ஒவ்வொரு ஒரு டிசைன் வந்து மாறிக்கொண்டிருக்கும். அப்போ உண்மைக்கு வந்து இந்த டிசைன் வந்து பிடிச்சது. அப்போ அதுக்காக வந்து வசந்த் வச்சிருந்தேன். வசந்த் இதில் வந்து நான் வீடியோ தொடங்க போகிறேன், இதில் வந்து எடுங்கொண்டு இப்போ வசந்த் வந்து எடுத்தது. ஓகே, இன்றைய தினம் வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போய் இப்போ நான் வாயால் சொல்கிறேன் பார்க்க நேராக போய் உங்களுக்கு அதை காட்டினாண்டா இன்னுமே பார்க்க நல்லா இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் எங்களோட கிச்சனுக்கு போய் என்ன சமையல்ன்ற உங்களுக்கு நான் காட்டுறேன். என்ன வர இல்லையாப்பா? எங்க வரா அப்படி என்ன பின்ன தொடர்ந்து வரீங்களோ? ஆ வாங்க.
ஓகே, அருமையான சமையலை வந்து காட்ட போகிறேன். காட்டட்டும். காட்டுறதுக்கு முன்னே உங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லி கொண்டு வாங்கோ. இப்போ என்ன சாப்பாடு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா வெள்ளை சோறு. என்ன இது?
சோறு சோறு
சோறு சோறு வெள்ளை சோறு, அதாவது வந்து சம்பா சோறு, வெள்ளை சோறு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசங்க இந்த காதடைப்பு தீர்றதுக்காக இன்றைக்கு வந்து நான் செய்த கோழி குழம்பு. நல்லா இருக்கும் கோழி குழம்பு. பார்க்க எப்படி இருக்கு?
நல்லா வாசமாக கிடக்கு.
சரியா பாருங்க, சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கு தலையை சுற்றி ஃபுல்லாக போகிறீங்க.
ஏன் மயக்கமே அந்த இது போட்டிருக்கீல?
ஓ மயக்கம் வந்து போட்டுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் பால் கறி பார்த்தீங்களா? பால் கறி உண்மைக்குமே வெள்ளை சோறும் இறைச்சி கறிக்கும் வந்து பால் கறி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தக்கினி பழ சம்பல். அப்படி தானே சம்பல்? தக்கினி பழ சம்பல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கட பொக்குண்டப்பருக்கு வந்து சாப்பாடு, அதாவது வந்து சொதிந்தா ஈரல், போஞ்சிக்காய், கேரட்டு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இறைச்சி எல்லாம் போட்டு அவருக்கு வந்து ஒரு பால் விட்டு ஒரு சொதி. இப்போ இந்த சொதியை வந்து வச்சேன்னா இப்போ மதியத்துக்கு வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து குத்தரிசி சோறு, வெள்ளை சோறு நான் கொடுக்குறேன். அப்போ அவருக்கு வந்து குத்தரிசி சோறையும் வந்து போட்டு வடித்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சத்தை வந்து என்ன செய்வேன்டா இப்போ மதியத்துக்கு எடுப்பேன். பிறகு வந்து பின்னேறத்துக்கு வந்து இடியாப்பத்துக்கு இடியாப்பத்துக்கு வந்து இதை கொஞ்சம் எடுத்துறேன்டா இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் கூடவா வந்து சொதி வச்சு கிடக்கு. இந்த பார்த்தீங்கன்னா பார்க்கவே நல்லா இருக்கும். கொஞ்சம் சொதியை வாயில் விட்டு பார்ப்போம். ஆமாம், தலையாக சுற்றுது, அவ்வளோ ருசி தெரியுமோ? நல்லா இருக்கும், உண்மைக்குமே நல்லா இருக்கும். அது வந்து என்னதுக்கு போட்டேன்டா சீரகம் போட்டான், உள்ளி போட்டேன்னா, போஞ்சிக்காய் போட்டேன், கேரட் போட்டேன், பூசணிக்காய் போட்டேன், அப்புறம் கோழி ஈரல், கோழி இறைச்சி இவ்வளோ வந்து போட்டேன். உண்மைக்குமே வந்து நான் வாய்க்கு நல்ல ரதமாகவும் இருக்குது. இது கொஞ்சம் சூப் தூள் இருக்கலாம், கொஞ்சம் சூப் தூள் வந்து கொஞ்சம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நீ வந்து சாப்பாடு வந்து டேஸ்ட் பிடிக்க வளர்க்குன்னா அப்போ அதுக்காக வந்து கொஞ்சம் போட்டேன்னா அப்புறம் வந்து தேசி புளியும் கொஞ்சம் விட்டாது. ஓகே, இன்றைய தினம் வந்து மதிய நேர சமையல் வந்து இப்படித்தான். ஏஞ்சம்மா வந்து இப்போ என்ன நூறு முறை கட்டுட்டு அம்மா எனக்கு சாப்பாடை போட்டு தந்துட்டு வீடியோ ஓடுங்க வீடியோ ஓடுங்கன்னு கத்தி கொண்டே இருக்கிறான். உண்மைக்குமே வந்து எந்த ஒரு சாப்பாடுலேயும் ஏஞ்சல் வந்து நாட்டம் காட்டுறது குறைவு. அதாவது வந்து மீன் கறியல் வேற இறாலோ நண்டு காய்ச்சினா கூட அவக்கு அந்த சாப்பாடில் அவ்வளோ விருப்பம் இல்லை. நான் கட்டாயப்படுத்தி நான் தீத்தி விடணும். ஆனால் இந்த சாப்பாட்டுக்கு மட்டும் நான் தீத்தி விட தேவையில்லை. நிஜமா அவ கதை பார்த்தீங்களா அப்படியே நிற்கிறா. அப்போ வந்து தனக்கு இப்போ சாப்பாடு வந்து போட்டு தர சொல்கிறா. அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து இப்போ நான் வந்து முதல் கட்டமாக வந்து இந்த பார்த்தீங்கன்னா மூணு கோப்பை வந்து கழுவி வச்சிருக்கிறேன். முதல்ல ஏஞ்சம்மாவுக்கு வந்து சாப்பாடை போட்டு தரோம். ரெண்டு ஏஞ்சம்மா போட்டு இப்போ ஏஞ்சம்மாவுக்கு இப்போ என்னென்ன சாப்பாடு வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து போட்டு ஏஞ்சம்மா என்னென்ன கறி விடுறது பிள்ளைக்கு? என்னண்டு இறைச்சி கறி மட்டும் விடட்டுமா? பார்த்தீங்களோ ஏஞ்சம்மா வந்து கத்தரிக்காய் கறியால் ஒன்றும் சாப்பிட்றே இல்லை. அப்போ அவாவுக்கு வந்து தனி இறைச்சி. பார்த்தீங்களா?
சரி, வெள்ளை சோறு காய்ச்சியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து இறைச்சி. ஏம்மா கத்தரிக்காய் கறி கொஞ்சம் போட்ட பிள்ளைக்கு ஏனம்மா போனாமா. சரி, கொஞ்சம் குழம்பையும் போடுவாங்க. கணக்கு இறைச்சியும் வந்து சாப்பிட்றதில்ல, பிச்சு தான் நாங்கள் கொடுக்கணும். தேவையானா நான் போட்டு கொடுப்பேன் எஞ்சம்மாவுக்கு. சரி, எஞ்சம்மா அந்த ஆசைக்கு வந்து சரி சிக்கன் இது குழந்தை சாப்பிட்றீங்களா? சரி, எப்படி இதில் என்ன உஷாருன்னு பார்த்தீங்களா? சரி, நான் நீங்கள் கொண்டு போங்க, உங்களோட சாப்பாடு ரெடி. அடுத்த வந்து யாருக்கு போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தலைவருக்கு. கண்ணு செஞ்சோறு கண்ணு அதாவது எப்பாலும் இருந்துட்டு வந்து வெள்ளை அரிசி நான் வந்து வசந்துக்கு செய்து கொடுக்குறேன்.
குரல் குரல் அடைச்சபடியாக கதைக்கலாம் கிடக்கு.
என்ன வசந்த்?
மற்றது இப்போ இங்கே கொண்டோலண்டு இல்லை தர நாங்கள்.
இப்போ வந்து பெருசாக அந்த மருந்து எப்போ பாவிக்குதோ அதுலேருந்து பெருசாக கண்ட்ரோல் இல்லை வசந்த், சாப்பாடு கண்ட்ரோல். என்ன செக் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்து பார்க்க குறைவாக கிடக்கு, குறைவாக இருக்குது. அப்போ அதடியாக வந்து சாப்பாடு வந்து அவ்வளவு கண்ட்ரோல் இல்லை. இடக்கடை வந்து வெள்ளை சோறு வந்து சாப்பிடுது. உண்மைக்குமே அது ஒரு நல்ல ஒரு மருந்து. நிறைய பேர் அதால் வந்து பயனடைஞ்சிருக்கிறான். நான் அனுப்பின எல்லாருக்குமே வந்து போட்டு தான். அப்புறம் காணுமா கோழி
ம் எனக்கு தான் காதடைப்பு வாயடைப்புண்டு போட்டு
வசந்தினேக்கு எனக்கு கிள்ளி தர கறிக்கெல்லாம் பேரண்டே தான் சார். யாருக்காக வந்தது எல்லாம் உங்களுக்காக.
காணும் காணும் ஏன் கிணறு குமிக்கிறீங்க?
காக உமா வீடியோக்காக சும்மா சீன் போடாதீங்க. சரி, இந்த கறியை காய்ச்சிட்டு மேலே அதில் கருவேப்பிலை தூடி தூவிக்க நல்ல வாசமாக இருக்கும். அது வந்து சாருவாக்காக தான் இந்த மெதட்டு வளர்ந்து எங்களுக்கு சொல்லி தருவா. சமைச்சு போட்டு வந்து கருவேப்பிலையை மேலால் தூவ சொல்லி
கரண்டி பெருசாக கிடக்கு.
கரண்டி கத்தரிக்காய் கேட்டா கரண்டி. ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழ சாம்பார். வந்து தக்காளி பழ சாம்பார் சாப்பிடுவீங்களா? இந்த பாருங்க. சரி, வந்து வசந்துக்குரிய சாப்பாடு ஒன். இது வந்து எனக்கு இந்த கோப்பை, எனக்கு இந்த கோப்பை, எனக்கு இதில் சாப்பிட விருப்பம். ஏன்னா உண்மைக்குமே வந்து தட்டை கோப்பை இதில் வந்து அந்த கறிகள் ஊற்றி சாப்பிட ஒரு நல்லா இருக்கும். இது வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து நர்சரியில் கொடுத்த கிஃப்ட் விளையாட்டு பாட்டிக்கு. பொன்மண்டு மாதிரி அரிசி. இந்த அரிசி வந்து எனக்கு கீரி சம்பா தான் விருப்பம். அது வந்து வரும் குட்டி அரிசி. சரி, எப்படி வசந்தினாக்குமே நானும் கொஞ்சம் அரைச்சி எடுக்கிறேன், எனக்கு காணும் அரைச்சி.
நாங்கள் அடித்தது இவ்வளோ.
எங்கடா ஓ சாரி, இதை வந்து எங்கடா இடிச்சது பார்த்தீங்களா? அதான் அந்த நல்ல கலரை கொடுக்குது வசந்த்.
கத்தரிக்காய் கறி, வெள்ளைக்கறி, பால் கறி, அப்புறம் தக்காளி பழ சம்பல். மிகவும் எனக்கு விருப்பமான சம்பல் தக்காளி பழ சம்பல். சரி, இப்போ எல்லாற்ற சாப்பாடும் வந்து ரெடி. இப்போ வந்து நான் சாப்பிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்களை சாப்பிட வாங்க. சரி, சாப்பிடுங்க சார்.
ஓ, ரெண்டு நாளைக்கு பிறகு நல்ல ஒரு உரைப்பை பார்த்தோன்னே வேர்க்குது முகமெல்லாம்.
நல்லா சாப்பாடு போதே கண்டபடி வேற போட்டுருக்கலாம்.
இது வேறு வேர்க்குது இல்லை. ம்,
நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும் அப்படி இருக்கேன்.
நல்ல ஒரு சாப்பாடு. ஓ, எதுவும் இருக்குது அதிக சாப்பிடு. இறைச்சி கொஞ்சம் இன்றைக்கு வாய்ப்பில்லை போல. என்ன எலும்பு கோழி மாதிரி கிடக்கு இல்லையோ?
ம்
செய்யுது இழுக்கிற மாதிரி
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கே. இப்போ ஏதோ
நான் சொல்லக்கூடாது எந்த சமையலை, அதுதான் சொல்லணும்.
கேனாலே பிறகு ஒரு வெள்ளைச்சோறு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு. என்ன இப்போ ரெண்டு
காய்ச்சல் வந்தால் நாக்கெல்லாம் மாறிடும்.
அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காய்ச்சல். அப்படி எலும்ப விடாமல் அப்படி அமர்த்திட்டு மற்றது சாப்பாடு அது ஒன்றுமே இழுக்க மாட்டேங்குது.
ம்
என்னென்னு
ஒரு நாள் காய்ச்சல்லாம் போடல.
பொல்லாத காய்ச்சல். ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டேன் ஒரு நாள் காய்ச்சலில் ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டேன். என்னென்னு
ஒரு பரவாயில்ல. அப்போ ஒவ்வொரு நாளும் காய்ச்சல் வந்தால் சரியாகல.
அதுதான்
என்ன சொல்லுது தங்கம்? திறப்பு தரட்டு
முட்டரிசி இறக்கிட்டீங்களா?
இல்லை, நீங்கள் போல செய்தாது
ஆ, நல்ல அரிசி நல்லா இருக்கு சாப்பாடு.
எனக்கு கீரி சம்பா இருப்பான்.
எனக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு. முத்தல் அரிசி மாதிரி கிடக்கு. என்ன பிளக்குதுண்ணா?
அரிசி புளியாக வாங்கிடுங்க.
ஏ, நல்லா தான் இருக்குது.
ம்
நேற்று நான் அங்கே நேற்று செவ்வாய்க்கிழமை தானே, அப்போ மருந்து எடுப்போம்னு சொல்லி போட்டு போனான். ஸோ இந்த மருந்து வந்து முடிஞ்சு ஒரு மாதம் ஆகிட்டு போன முறை எடுத்து கொண்டு வந்த மருந்தே ஒரு ஆக்கள் கேட்டோன்னா அப்படியே கொடுத்துட்டேன்.
ம்
வெளிநாடு அவசரமாக தேவைன்னு சொல்லி கேட்டோன்னே அதை பார்சல் வந்து போட்டு விட்டேன். அப்போ எனக்குன்னு சொல்லி நேற்று போய் எடுக்க போயிருந்தான். அப்போ எடுக்க போக நிறைய பேர் நிறைய பேர் நின்றினம். அப்போ எனக்கு தெரியாது, ஒரு தடவையுமே எனக்கு தெரியாது. அப்போ போக எல்லாரும் வந்து சிரிச்சினம், கதைக்க வந்தினம், கை தந்தினம்.
ஸோ நான் தான் இல்லை.
அப்போ என்ன என்று சொல்லி கேட்க, தாங்கள் உங்களோட வீடியோ பார்க்குறாங்களாம், வீடியோ பார்த்து போட்டு தான் மருந்து எடுக்க வந்தாங்களாம், ஏற்கனவே மருந்து எடுத்துனாங்களாம், நல்ல இதாக இருக்காம், திரும்பவும் மருந்து எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் thanks சொல்லிச்சினோம்.
அப்போ சரியா கேட்க சந்தோஷமா இருக்கேன் சார்.
ஓ, அதே மாதிரி தான் அங்கே வேலை செய்கிற அந்த அண்ணாவும் வந்து கையில் தந்தார். தந்து போட்டு உங்களால் தான் தனக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது, இப்போ தான் அந்த அறிமுகமாக இருக்குது.
நிறைய ஆர்டர் வருதாம அந்த
அப்போ அதுக்கும் வந்து நன்றி சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிற ஒரு நல்ல ஒரு கிளினிக் அது என்ன.
ஓ உண்மைக்குமே எங்களோட அம்மா வந்து மூட்டுவாதத்துக்கு மருந்து எடுத்தவா இப்போ நல்லா இருக்கா பார்த்தீங்களா?
ஸோ பார்த்தீங்களா? அப்போ சுகருக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா வருத்தத்துக்குமே வந்து அங்கே வந்து ஒரு தீர்வு காணலாம்.
ம்
அதாவது வந்து நல்ல ஒரு அறிகுறியை காணலாம். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு எதுவும் வருத்த துன்பங்கள் எதுவும் இருந்தால் கட்டாயம் போய் நீங்கள் ஒரு ஒருக்கா போய் பாருங்கள்.
முடி கொட்டு போடுற பிரச்சனைக்கெல்லாம் தானே?
ஓ மற்ற சளிகளுக்கெல்லாம் உண்மையாக என்னென்னு சொல்கிறது, மருந்து தருவார்தான் அந்த சளியை ஃபுல்லாக இல்லாமல் ஆக்கினது.
ஓ இருமல் அது
என்ன தம்பிக்கும் அப்படித்தான் ஆக்கினது.
உண்மை தானே. சூப்பர் மருந்து உண்மைக்குமே வேறு லெவல்.
ம்
அம்மா வந்து அடுத்த செவ்வாய் அப்படி கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆ முடிஞ்சதோ.
திரும்ப போகிறான்னு சொன்னாவோ.
இப்போ நாங்கள் ப்ரைவேட்டில் எடுக்கல. ஸோ அவங்களோட மருந்து வந்து வேலைக்கே முடிஞ்சிடும். ஆனால் இவர் தர்ற மருந்து வந்து ம்
மற்ற எந்த ஒரு பாதிப்பும் இல்லை உடம்புகளுக்கு என்ன ஆயுள் மருந்து தானே.
எல்லாம் வந்து இந்த அந்த குடிக்கிற ஐட்டம் தானே, என்ன குடிக்கிற ஐட்டம் தான்.
ம் இப்போ அம்மாவுக்கு வந்து எண்ணெயும் கொடுத்தவ அந்த இது பூசுறதுக்கு தோல் மூட்டுக்கு.
ஆ ஆ
ம் மூட்டு வாதம் என்று சொல்ல அம்மாவுக்கு அந்த ஏதோ இதண்டிட்டு தான் ஏதோ ஏதோ இதண்டிட்டுன்னு சொல்லி தான் கொடுத்தவ மருந்துகள் எல்லாம்.
அவ்வளோ
அம்மா இப்போ கேட்டால் நம்ம பிரச்சனை இல்லையா, இப்போ அடுத்த கிழமை இருக்கா போகிறாங்க மருந்து கண்டா
பார்த்தீங்களா, முதல் நாங்கள் கூப்பிட கூப்பிட வரமாட்டேன்னு நின்றவேல்
வரையில எத்தனை இடம் மருந்து எடுத்த வாங்குற அம்மா இன்றைய அப்போ பிளட் செக் பண்ணி அது செக் பண்ணி அதில் ஊசி போட்டு ஒன்றுக்குமே அம்மாவுக்கு
ஊசியல் போய் போய் போடுறது என்ன. மற்றது வந்து வரமாட்டேன்னே நின்றவ பார்த்தீங்க, ஒருக்கா போனால் பிறகு அடுத்த முறை போகணும் நிற்கிறேன்.
போகணும்னு நிற்கிறோம்.
அப்படி தான் அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் அங்கே நடக்குது.
நேற்றும் அப்பாவை கூட்டிட்டும் போய் மருந்து எடுத்ததில்லை நீங்கள்?
ம் ம்
அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிற அந்த பசி கொஞ்சம் குறைவாக இருக்கா.
பசி
அந்த பிறகு அப்பா போய் நேற்று போய் அங்கே மருந்து வசந்தம் கூட்டிகிட்டு எடுத்துக்கொண்டு வந்தேன் அப்பாவுக்கு.
என் அப்பாவுக்கு சுமனுக்கு சுமனும் வந்து கம்பேசால வந்து ரெண்டாவது தானே.
ம் சுமந்துக்கு. ம்
அப்போ ஆளுக்கும் வந்து கொஞ்சம் இந்த ஒத்து வரையில போல இருக்கு. அப்போ சளி நிற்கிதே இல்லை ஆளுக்கு வந்த சளி. அப்போ அதுக்கும் வந்தால் மருந்து எடுத்தது எடுத்து விடாம போகிறேன்.
அதுக்காக தான் வந்த வரா. மெயினாக வந்து மருந்து எடுக்கிற வேணும் செவ்வாயில மட்டும்தான் எடுக்கலாம். அப்போ அதுக்காக வந்து எடுத்துட்டு உடனே ஆள் போயிட்டு.
நாங்கள் வடிவா சாப்பிடணும் முன்னாடி வீடியோ கட் பண்ணால் தான் சாப்பிடலாம்.
ஓ அது சரி, ஓகே ஓகே. அந்த என்னென்ன சொல்ல பார்ப்போமே.
ம்
பார்த்தீங்கன்னா வடிவா மதிய நேரம் சாப்பாடலாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு ரோட்டில் நிற்கிறேன். நான் ஒரு ரோட்டில் நிற்கிறேன். ஏன் நான் ரோட்டில் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து எங்களை வீட்டுக்கு வெளியால் வந்து வாசலில் நிற்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போகிறேன். அதாவது இந்த எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டை வந்து போகிறேன். நீண்ட நாளைக்கு பிறகு வந்து அம்மா வீட்டை போகிறேன். உண்மையுமே வந்து எனக்கு அம்மா விட்ட அடிக்கடி அம்மா போன இடத்துக்கு கதைப்பா சமையல் என்ன அப்படி இப்படின்லாம் கேட்பா. ஆனால் நம்ம வந்து வீட்டு அம்மா விட்ட போடுறது வந்து குறைவு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் ரெண்டுக்கு எடுக்கணும், மற்றது தம்பி குட்டியதுன்றது. அப்போ அதுக்காக வந்து நேரம் கொஞ்சம் கிடைக்கிற குறைவு. அப்போ நேரம் இருக்கிற நேரம் வந்து நான் உடனே அம்மா விட்ட போகிறேன். அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ யோசிச்சேன் நான் சரின்னு சொல்லிப்பட்டு அம்மா விட்ட போவோம்னு சொல்லிப்பட்டு நான் வந்து ஒரு அழகான ட்ரெஸ்ஸும் போட்டுக்கொண்டு போட்டுக்கிட்டு நிற்கிறேன். பார்த்தீங்களா இந்த ட்ரெஸ் எங்காலேன்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து லண்டனில் இருக்கிற ஒரு அம்மா, அதாவது வந்து எனக்கு வந்து ஒரு நாளுமே பழக்கம் இல்லை கதைக்கல. அப்போ அவங்க வந்து கால் பண்ணியிருந்தாங்க வசந்துக்கு, இப்படி அணுவுக்கு ஒரு பார்சல் கொண்டு வந்தேன் வசந்த், நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி. அப்போ வசந்த் நீட்டு போய் வாங்க வந்தால் அப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சட்டை இருந்துச்சு. அப்போ நான் இந்த சட்டையை வந்து இன்றைக்கு போட்டிருக்கிறேன். என்று பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் இந்த சட்டையை கொண்டு காட்டுவோம், வடிவாக இருக்கும். எனக்கு வந்து உண்மையாக பிடிச்சிருக்கு, நல்ல துணியும் அப்போ நல்லா இருக்குது. அப்போ நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணணும் நீங்கள். அப்போ பிடிச்சிருந்ததுன்னு போட்டிருக்கேன். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா தம்பி குட்டியும் வந்து ஏனிக்க கொஞ்சம் வெளுக்கருத்தி போட்டு ஏனிக்க கொஞ்சம் நித்திரையாக்கி விட்டேன். என் அம்மா விட்ட கொண்டு போய் சில வழி நித்திரை காலுதான் அங்கே ஏனை இல்லை, அதே நான் வந்து ஏனைக்க நித்திரையாக்கி படுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் போகும்போது வந்து தம்பி குட்டியை வந்து தூக்கி கொண்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து எங்களோட வீட்டை வந்து வசந்த் வந்து வித்தியாசமான ஒரு முறையில் வந்து அழகுபடுத்தி வச்சிருக்கு. உண்மைக்குமே பார்க்க வந்து ஆசையாக இருக்கும், கண்ணை கவரக்கூடிய ஒரு விதத்தில் வந்து வசந்த் அப்படி வந்து செய்து வச்சிருக்கு. உண்மைக்குமே நான் நினைக்கிறேன் வசந்தத்தில் வந்து எனக்கு தான் உண்மையாக இப்படியான ஆசைகள் இருக்கிறது. நேற்றைய தினம் என்ன நடந்ததுன்னு தெரியும், மழை பெய்தது இல்லை தான் என்னன்னு தெரியல. வசந்த் போய் இப்படியான இதில் எல்லாத்தையும் போய் வாங்கி வந்துட்டு எல்லாம் வச்சு அடுக்கி தண்ணியில் எல்லாம் அடித்து தாண்டி எண்ணியில் ஒன்று பார்க்க வைக்கும் அந்த கதவை திறந்து கொண்டு வீட்டை போகும்போது பார்க்க எல்லா மனசும் வந்து ஒரு மெரிசல் ஆகுது. அவ்வளோ தூரத்துக்கு வசந்த் வந்து ஆக்கியிருந்தா. அப்போ எனக்கும் வந்து உண்மைக்குமே பிடிச்சிருந்தது. அப்போ சாருவக்கா வந்து வீட்டை வந்திருந்தவா. அப்போ சாருவக்கா சொன்னா, அனு வடிவாக இருக்கு அனு, இதெல்லாம் யார் இப்படி எல்லாம் செய்ததுன்னு நான் சொன்னேன். உண்மைக்குமே வசந்த் தான் இப்படி செய்ததுன்னு சொல்லி நல்லா இருக்குது, நல்ல செலெக்ஷன் எல்லாம் வாங்கி இருக்குது, நல்லா இருக்குன்றா. அப்போ நாங்கள் அதை தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து காட்ட போகிறோம். அப்படியே வாங்க, நான் கதவை திறந்து போடுறது அமைப்பை வந்து நீங்கள் வசந்த் வடிவாக ஷூட் பண்ணுங்க, சரியா? கொஞ்சம் கூட மிஸ் பண்ணக்கூடாது, அப்படியே ஷூட் பண்ணணும். சரி, இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட கேட். என்ன இப்போ அதை நாங்கள் வழக்கால் எடுத்து வைப்போம். சரி, இந்தா பார்த்தீங்களா, வாங்க அப்படி கால் வேறு எடுக்காங்க. இந்த அமைப்பை பார்த்தீங்களா, என்ன எடுக்கிறீங்களா பூங்கொண்டு எடுக்கிறீங்களா? இந்த இந்த பூங்கொண்டு வந்து எல்லாம் வாங்கி வசந்த அப்படியே நேருக்கு வந்து அடுக்கி இருக்குது. அப்போ இது வந்து நேற்று இது நம்ம போய் வாங்கி கொண்டு வந்தது. உண்மைக்குமே நல்ல வடிவான இல்லை, பச்சை வெள்ளை என்ன வடிவான இல்லை. இது நல்லா குட்டி போட்டு வளரக்கூடிய கண்டு நல்ல வடிவாக இருந்தது. அதே மாதிரி இந்த இதுன்ற அமைப்புக்கு அப்படியே பாருங்க கொஞ்சம் செய்திருக்கு வசந்த். இது தென் இது வந்து அந்த வடலீல மாதிரி பார்த்தா நல்ல குடலாக வந்து வளர்ந்து நிற்க வடிவாக இருக்கும் பார்த்தா.
அப்படி இல்லை இல்லைன்னா இங்கே தென்னை நிற்கிது, பக்கத்தில் ஒரு பெனை ஒன்று நல்லா தானே இருக்கும்.
ஓ சரியா, அப்போ தென்னை பேனை எல்லாம் வீட்டில் நிற்க முடியாது வேணும் தெரியுங்களா? இது வந்து அந்த வடிவுக்கு வைக்கிறது உண்மையாக வந்து அந்த குடலாக வந்து வளர்ந்து நிற்க அப்படி வட்டமாக வெட்டி விட பார்க்கும்போது வடிவாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் வந்து நிறைய குட்டிகள் போட்டு வளரக்கூடியது. அப்படி இந்த சாடி ஃபுல்லாக அப்படி இது வந்து வளர்ந்து நிற்கும், வடிவாகவும் இருக்கும். அப்போ அப்போ வாங்கி வந்து பார்க்க நல்லா இருக்கு. அப்படி வந்து நாங்கள் மணி பிளான் வச்சிருக்கிறேன். இந்த இதை கொண்டு அங்கே வச்சுட்டீங்களே என்ன வடிவா இருக்கு.
நம்மளே கிட கட்டும்.
இதை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு மற்றது இது வந்து என்ன கண்டு இதுக்கு என்ன பேர் வந்து இந்த கண்டுக்கு?
கோன் பூ, மஞ்சள் கோன்.
கோன்பு. அது வந்து மஞ்சள் கோன்பு. அது மட்டும் இல்லாமல் வசந்த் செய்கிற வேலை ஒன்று காட்டுறப்பாங்க. பார்த்து எல்லாம் மெரிசல் ஆயிடுவீங்க. இந்த எங்களோட இது பூத்துட்டு வந்த கட்டை மல்லிகை பார்த்தீங்க.
ம், எடுத்து தலையில் வைக்க பிடிங்க.
ஆ பார்த்தீங்க, இங்கே இருக்கிற மல்லிகை வந்து பூத்துட்டு. இந்த சரி வசந்தி ஆசை காரணம் இந்த பூவை வந்து முன்னுக்கு கொள்கிறோம். அப்படி அப்படி இங்கே இருங்க. இந்த மணி பிளான் வந்து வசந்த் என்ன மாதிரி வச்சிருக்கிறதா இருக்க, யாருமே இப்படி ஒரு முறையில் வச்சிருக்க மாட்டீங்களே, யார்கிட்ட விட்டையும் கண்டிருக்க மாட்டீங்க. இந்த மணி பிளானை வளர விட்டு அப்படி அந்த சுருளை விட்டு அப்படி மேலே எடுத்து விட்றாங்க. வசந்த் என்னத்தை பாவிச்சிருக்குது? அகப்பையை பாவிச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன பெரிய அகப்பையை வந்து வசந்த பாவிச்சிருக்கு பார்த்தீங்களா. அப்படி இந்த அகப்பை வாங்கினா இப்போ முந்நூறுவாண்டாலும் தரும் சார். இந்த அகப்பையை எடுத்து வசந்த் என்ன செய்யுது, இந்த கம்பிக்கு அடித்து வச்சிருக்கேன். அப்படி சுருளை விட்டு வளர விடுவோம் வந்து செய்திருக்கோம். மேலுக்குமே பார்க்க வடிவாக இருக்குது. இந்த சைட்லேயும் வந்து மணி பிளான்ட் வந்து வச்சிருக்கிறோம். கருவேடம் இல்லாத நிற்கணும் கொஞ்சம். இப்போ இப்படி நிற்கிறேன். பிறகு பிறகு அகலெல்லாம் வந்து எலும்பி வினாங்க தெரியும் எனக்கும். அப்போ இவ்வளோ அந்த வந்து இதுவும் ஒரு கோன்பு தானே அதான். இதுவும் வந்து கோன்பு. இது வந்து கொடிக்கோ கொடிக்கோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடியா.
கொடி.
அப்போ இதுக்கு வந்து நீங்கள் பந்தல் போடணும்.
ம், போடுவோம்.
இப்படி குத்தி விட்டால் தான் அப்படி வளர்ந்து இல்லை. உண்மைக்கு வந்து இப்போ பாருங்க, உங்களுக்கு ஏன் இப்படி இதெல்லாம் நான் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க சின்னதுலேருந்து இப்படி வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் காலம் போக அப்படியே குடலாக வந்து வீடு ஃபுல்லாக கொட்டுப்படுமா இல்லை குடல் அந்த குடலாக குடையாவே வளர்ற கூடாரமாக வந்து வளர்ந்து நிற்கிறதுக்காகத்தான் நான் இப்போ கூடி இதுகளை என்ன வாங்கினாலும் ஒரு சின்ன கண்டு மரக்கண்டு வாங்கினாலும் உடனே உடனே உங்களுக்கு நான் காட்டுறதுக்கான காரணம் இதுதான்.
கொட்டுப்படும். குடலாண்டா கொட்டுப்படும். கூடாருமா.
இது வந்து நான் பாருங்க சின்னதுலேருந்து இப்படி வளர்த்து வந்தனான்றதுக்காகத்தான் இதை வந்து நான் வீடியோவில் வந்து பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். உண்மைக்கு வந்து அப்படியே வீடு ஃபுல்லாக பூங்கொண்டு சோலையாக ஆக்க போகிறேன். அப்போ எனக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சில பேர் வந்து பார்க்குறாங்க கூடுதலாக நான் வந்து பூங்கொண்டுகள் வாங்குறது இதுன்றது இல்லாமல். அப்போ எனக்கு வந்து ஒன்றாண்டில் இருக்கிற ஒரு அக்கா வந்து இந்த தானும் வந்து வீடியோ எடுத்து அனுப்பி வச்சிருக்கிறான்னு உங்களோட வைத்தியம் தான் தனக்கும் இருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்க தன்னை வீட்டு தோட்டம்னு சொல்லி அனுப்பியிருந்தா உண்மைக்குமே நல்லா இருந்தேன். அவங்கள்ட்ட வீட்டையும் வந்து ஒரு சின்ன இடம் தான், அது ஃபுல்லாக அப்படியே பூங்கண்டு அப்படித்தான் வந்து நானும் வந்து ஆக்கப்படுறேன். எங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய இடம் இல்லை தானே, இவ்வளோ இடம் தானே. அப்போ அப்படியே பூங்கண்டு சொல்லி ஆக்குவோம்ன்றக்கா வந்து நான் இதுகளை வந்து செய்து கொண்டிருக்கோம். ஓகே வந்து நானும் வந்து தம்பி குட்டியை மழுப்பிட்டு பெஞ்சம்மா வந்து விளக்கத்தியாச்சு கூட்டிகிட்டு போக போகிறோம். அப்போ இதுதான் இன்றைய வந்து வீடியோ. இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.